முருகா, கண்ணை மூடி நல்லா நம்ம குலதெய்வத்தை கும்பிட்டுக்க.
குலதெய்வம்னா என்னப்பா?
குலதெய்வம்னா நம்ம பாட்டை முப்பாட்டன், அவங்களோட பாட்டை முப்பாட்டன், எல்லாரும் தலைமுறை தலைமுறையா வந்து இங்க சாமி கும்பிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருடைய மூச்சு காத்தும் இந்த மண்ணிலேயே இந்த சாமியைத்தான் சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கும். அந்த மூச்சு காத்தும் இந்த சாமியை சேர்ந்ததுதான் நம்ம குலதெய்வம். நமக்கு ஒரு கஷ்டம்னா, மனசுக்கு பாரம்னா, நம்ம நம்ம குலதெய்வத்தை கும்பிட்டா நம்ம முன்னோர்கள் காதுல கேட்டு நமக்கு ஒரு வழி காட்டுவாங்க.
எப்பா, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. என்கிட்ட தொலைஞ்சு போயிட்ட மாதிரி இருக்கு. நீ தான் என் குலதெய்வம்.